Back to my channel Dhanaram's diary. கருப்பு உளுந்து கஞ்சி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாயில் ரெண்டு கிளாஸ் அளவுக்கு கருப்பு உளுந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம வறுத்து எடுத்துக்க போகிறோம். ரொம்ப நேரம் வறுக்க வேண்டாம், கரிஞ்சிடக்கூடாது, கலரும் சேஞ்ச் ஆகிடக்கூடாது. நம்ம கை வச்சு பார்த்தோம் அப்படின்னம்னா கை பொறுக்கிற சூடு இருக்கணும். அந்த அளவுக்கு வறுத்துட்டு இது ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கிறேன். மாற்றிட்டு இதை வந்து நம்ம ஆற வைக்க போகிறோம். நல்லா ஆற வச்சுட்டு நெக்ஸ்ட்டு அதே கடாயில் நான் ஒரு அஞ்சு டீஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி எடுத்துக்கிறேன். இது வந்து நம்ம எடுத்த கிளாஸில் ரெண்டு கிளாஸ் உளுத்தம்பருப்புக்கு கால் கிளாஸ் அரிசி வரும். அந்த அளவுக்கு நம்ம எடுத்து பச்சரிசி ஆட் பண்ணிவிட்டு அதையும் வறுத்து எடுத்துக்கலாம். இதுவும் அதே மாதிரி தான், கை பொறுக்கிற சூடு இருந்த வரைக்கும் வறுத்துட்டு அதையும் அதே தட்டில் மாற்றி நம்ம ஆற வச்சுக்கலாம். அதே கடாயில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சுலேருந்து ஆறு ஏலக்காய் போல் நம்ம ஆட் பண்ணி அதையும் வறுத்து எடுத்துக்கலாம். லைட்டாக சூடு ஏறினா போதும் ஏலக்காய். இதையும் எடுத்து அதே பிளேட்டில் ஆட் பண்ணிவிட்டு மூணுத்தையும் நல்லா ஆற வச்சுக்கலாம். நல்லா ஆற வச்சுட்டு இது வந்து ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கிறேன். மாற்றிட்டு பவுடர் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். பவுடர் வந்து ரொம்ப ஃபைன் பவுடராக ஆட் ஆகிடக்கூடாது, கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. கை வச்சு பார்க்கும்போது திரி திரியாக இருக்கணும். அந்த மாதிரி நம்ம வந்து பவுடர் பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். எடுத்துகிட்டு வந்துட்டு இதை ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறேன். இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுட்டோம்னா நம்ம வீக்லி ட்வைஸ் கூட நம்ம வந்து கஞ்சி செஞ்சு சாப்பிட்லாம். இது ரொம்ப ஹெல்த்தியான கஞ்சி. ஸோ இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணிவிட்டு இப்போ இதிலேருந்து எடுத்து எப்படி கஞ்சி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். அதுக்கு ஒரு கிண்ணத்தில் ரெண்டு கிளாஸ் அளவுக்கு நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு சைடில் ஒரு கிண்ணம் எடுத்துக்கோங்க. அதில் வந்து நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நம்ம பவுடர் பண்ணி வச்சுருக்க கஞ்சி மாவுலேருந்து ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு இதில் வந்து ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு இதுலேயே நம்ம வந்து கலந்துக்கலாம். இது வந்து கட்டி இல்லாமல் கலந்து எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் இதில் போட்டு நம்ம கலக்கும் போது கஞ்சி வந்து அங்கங்கே கட்டி இல்லாமல் வரும். அதனால் இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கிறேன். கூடவே இன்னொரு கிளாஸ் தண்ணி வந்து அந்த கிண்ணத்தில் ஆட் பண்ணி இதில் சேர்த்துக்கிறேன். மொத்தத்தில் நான் நாலு கிளாஸ் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இந்த கஞ்சிக்கு வந்து கொஞ்சம் அதிகமாக தண்ணி வச்சா தான் நல்லா வெந்து வரும். இது வேக ரொம்ப லேட் ஆகும். நம்ம சிம்மில் வச்சு பொறுமையாக கைவிடாமல் கலந்து கலந்து அப்பப்போ கலந்து விட்டு கலந்து விட்டு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம்.
இந்த கஞ்சி குடிக்கிறதுக்கும் சுவையாகவும் இருக்கும். இதில் ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. கருப்பு உளுந்தில் கால்சியம், பாஸ்பரஸ், பொட்டாசியம், இரும்பு சத்துக்கள் அதிகமாக இருக்குது. நம்ம உடம்புல எலும்புகள் மற்றும் மூட்டுக்கள் வலுப்படுத்தும். பெண்களுக்கு முக்கியமாக இடுப்பு எலும்பு வலுப்படுத்தும். மாதவிடாய் நேரத்தில் வர இடுப்பு வலி மற்றும் ஜாயிண்ட் பெயின்ஸ் எல்லாமே வந்து கட்டுப்படுத்தும்னு சொல்கிறாங்க. இதில் நம்ம நாட்டு சர்க்கரை நாலு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இந்த கஞ்சி நல்லா திக்காகி வரணும். நல்லா திக்காகி வரும்போது இதில் நம்ம ஒரு கிளாஸ் அளவுக்கு பால் ஆட் பண்ணிக்கலாம். அதே கிளாஸில் ஒரு கிளாஸ் பால் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா கலந்து விட்டு கொதிக்க வச்சுக்கலாம். நம்ம சத்தான பொருட்கள்லாம் சாப்பிட யோசிக்கிறோம் அப்படின்னா நமக்கு பிடிச்ச மாதிரி நம்ம செஞ்சு சாப்பிடும்போது நம்ம விரும்பி சாப்பிடுவோம். நம்மளுக்கு உடம்புல சத்தும் கிடைக்கும். நல்லா கொதித்து திக்காகி வரணும். நல்லா திக்காகி வரும்போது நான் வந்து ஒரு ரெண்டு பத்தை தேங்காவை துருவி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதையும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் பெருசு பெருசாக துருவிருக்கேன். அப்போ தான் நம்ம குடிக்கும் போது நடுவில் நடுவில் தேங்காய் கடிப்படும் போது அது இன்னும் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். அதையும் நல்லா கலந்து விட்டு நல்லா கொதிக்க வச்சு நல்லா திக்கான பிறகு நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். நல்லா இந்த மாதிரி கொதித்து திக்காகணும். இந்த மாதிரி திக்காகிடுச்சு அப்படின்னா நம்மளோட கஞ்சி வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு அப்படின்னு அர்த்தம். நம்மளோட சுவையான சத்தான கருப்பு உளுந்து கஞ்சி ரெடி ஆகிடுச்சு. அதை ஒரு கிளாஸில் மாற்றி வச்சுக்கிறேன். இந்த கஞ்சியை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள் மறக்காமல். இதோடைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இங்கே ஆட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங். பாய்.